ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் சிவப்பு முளைக்கீரை பெனிஃபிட்ஸ் என்ன, அதை எப்படி வந்து கீரை செய்யணும் அப்படின்றதும் முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த கீரையே பொரியலாகவும் செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதாவது இந்த கீரையை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. சிவப்பு முளைக்கீரையை பார்க்குறதுக்கு கீரை பொரியல் மாதிரியே இல்லைங்க, பீட்ரூட் பொரியல் மாதிரி இருக்குது. ஏன்னா கீரையோட கலரே பீட்ரூட் கலர் தான். ஸோ ஒரு பேன் வச்சுக்கோங்க. கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, வெங்காயம், காய்ந்த மிளகாய், பூண்டு இடித்து போட்டுக்கோங்க. நம்ம எப்பயுமே எப்படி ஜென்ரலாக கீரை தாளிப்போம் பொரியலோ அதே மாதிரி பேட்டர்ன் தான், மாற்றம் ஒன்றும் இல்லை. ஸோ அந்த மாதிரி தாளிச்சிட்டு இந்த பொடியை நறுக்கி வச்ச கீரையும் எடுத்து இதில் போட்டுட்டு ஒரு பிஞ்சு சால்ட் போட்டு தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. எப்பயுமே கீரைக்கெல்லாம் தெளித்து விட்டால் போதும், அதுலேயே வெந்துடும். அதே மாதிரி கீரையை மூடி போட்டு வேக வைக்காதீங்க, ஓப்பன்லேயே வேக வைங்க. கீரை நல்லா வெந்த பிறகு தேங்காய் திருவல் திருவிட்டாலும் சரி, மிக்சி ஜாரில் சுற்றி வச்சுக்கிட்டாலும் சரி, கீரை நல்லா வெந்த பிறகு லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் நம்ம திருவல் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் திருவல் ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கீரை வாஷ் பண்ணி இதை எடுத்து போட்டுட்டேன். கொஞ்சம் சால்ட்டு போட்டு கீரையை வேக வைக்க போகிறேன். இது வந்து பார்க்குறதுக்கு உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. கீரை கடையிலும் ரொம்பவே நல்லா இருக்குது. டேஸ்ட் வந்து நார்மலாக க்ரீன் கலர் கீரை செய்கிற மாதிரி இல்லை, வேறு மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட்டு ரொம்ப சுவையாக இருந்தது. பொரியலும் அதே மாதிரி பார்க்கறதுக்கு பீட்ரூட் பொரியல் மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக அது கீரை பொரியல். இது வந்து உடலுக்கும் ரொம்பவே ஆரோக்கியம் அப்படிங்கிறதுனால ஒரு கட்டு வாங்கினீங்கனாலே பெருசாக தான் இருக்கும். ஸோ பொரியலும் செய்யலாம், நீங்கள் கீரை கடையிலும் செய்யலாம். ஓகேவா? நீங்களும் மறக்காமல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிறேன் பெனிஃபிட்ஸ் என்னென்னு. ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, கால்சியம், அயன், விட்டமின் கே இருக்குது. அனிமிக் பேஷண்ட் உள்ளவங்களுக்கு, ஹீமோக்ளோபின் குறைவாக இருக்கவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, மலச்சிக்கல் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. ஓகேவா? மறக்காமல் இந்த மாதிரி கீரை பொரியலை செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட ட்ரை பண்ணுங்கள்.
பெனிஃபிட்ஸை சொல்லிவிட்டு தேங்காய் பூ லாஸ்ட்டாக போடணுன்னு சொல்கிறத மறந்துட்டேன் பாருங்கள். கீரை வெந்ததும் ஃபைனலாக தேங்காய் துருவலை தூவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.